இந்த புளியம்பொக்கணை என்ற தளத்தில் அரச நிற்கிற அரச மரத்தில், இந்த புளியம்பொக்கணை என்ற தளத்தில் அரச நிற்கிற அரச மரத்தில் வச்சு வழிபா
ஓம் சுக்ராய நம. ஓம் பிரஜாபதே நம.
இங்கே சொல்லுவதற்கு எம்பெருமானுடைய திருவருள் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே நான் ஒரு ஓய்வு நிலை உப அஞ்சல் அதிபர். இந்த கிராமத்திலேயே பிறந்து இந்த கிராமத்திலே வளர்ந்து இந்த நாகதம்பிரானையே வண வழிபட்டு எங்களுடைய நேர்த்திகளை கேட்டு அருள் ஆசி பெற்று வளர்ந்தவர்கள். எம்பெருமானுடைய தலபுராணத்தை என்னுடைய அறிவுக்கு எட்டின வயசிலிருந்து பாடி பயன் சொல்லுகின்ற ஒரு பேற்றையும் பெற்றிருக்கின்றேன். அந்த வகையிலே இந்த தம்பிரானுடைய வரலாற்றை சொல்லுவதில் பெருமைப்படுகின்றேன். நாகதம்பிரானுடைய வரலாறு என்று சொல்லப்படுகின்ற போது இந்த கிராமத்தை, இந்த வட்டாரத்தைச் சேர்ந்த நீதிநாயக முதலியார் என்ற பெயரை உடைய ஒரு வள்ளல், ஒரு பெரிய செல்வந்தர். காணி நிலங்கள் எல்லாம் ஏராளமாக இருந்தது. இளவயசிலே அவர் மிகுந்த ஆன்மீகவாதியாகவும் இருந்தார். அவருக்கு கமலம் என்று சொல்லப்படுகின்ற பெண்ணை திருமணம் செய்து வைத்தார்கள். அவைகளுடைய திருமணத்தின் பயனாக மழலை செல்வங்கள் இல்லாத ஒரு பெரிய குறை இருந்தது. அந்த குறையை சிவபெருமான் உமையம்மையிடம் முறையிட்டு அதற்கேற்ற படியே தங்களுடைய அன்னதானங்கள் மற்றும் தர்ம காரியங்களை செய்து விரதம் இருந்த போது ஒரு ஆண்மகன் பிறந்தான். அந்த ஆண்மகனுக்கு மாப்பான முதலி என்று பெயர் வைத்தார்கள். அடுத்து இன்னுமொரு ஆண்மகன் பிறந்தான். அவருக்கு பவனிய முதலி என்று பெயர் வைத்தார்கள். வைத்து அந்த ரெண்டு குழந்தைகளையும் வளர்த்து அவர்களுக்குரிய கல்வி கல்விகளை கொடுத்து வருகின்ற போது பெண் குழந்தை இல்லையே என்ற ஒரு பெரிய சோகத்தை சோகம் அவர்களை வாட்டியது. அப்போது அவர்கள் மீண்டும் ஈஸ்வரனையும் பார்வதி அம்மையையும் வணங்கி இன்னும் பல அறக்காரியங்களை செய்து தங்களுக்கு பெண் குழந்தை வேண்டும் என்று விரதம் இருந்தார்கள். அப்போது கமலம் அம்மையார் கருத்தரித்து பத்து மாதம் தாண்டி குழந்தையை பிரசவித்தார். முதல் பிறந்தது நாங்கள் இங்கே வச்சு வழிபடுகின்ற அந்த சர்ப்ப குழந்தை. அடுத்து அந்த சர்ப்ப குழந்தையோடு ஒரு பெண் குழந்தையும் பிறந்தது. ரெண்டு குழந்தைகளுக்கும் சர்ப்ப குழந்தைக்கு தம்பிரான் என்று பெயரையும் வைத்து தங்கச்சியாரான பெண் குழந்தைக்கு வள்ளிநாச்சன் என்ற பெயரையும் வைத்து நாலு குழந்தைகளையும் அன்போடு வளர்த்து வந்தார்கள். இந்த சர்ப்பத்து குழந்தைக்கு பால் வளம் வைத்து வந்தார்கள். அதன்படி இவர்கள் எல்லாம் வளர்ந்து பெரியவர்களாகி வருகின்ற போது நீதிநாயக முதலியாரும் முதுமை அடைந்து அந்த முதுமையின் ப பலனாக தன்னுடைய தான் சேர்த்த அத்தனை சொத்துக்கள், காணி நிலம் மற்றும் இதர ஆபரணங்கள், பொன் நகை எல்லாவற்றையும் மூன்றாக மூன்று பிள்ளைகளுக்கும் பங்கீடு செய்து ஆவணமாக எழுதி அதை அவர்களுக்கு பிரித்து கொடுப்பதற்கு முனைந்து அது எழுத்து வேலைகள் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற போது இதை அவதானித்த இந்த சர்ப்ப குழந்தையான தம்பிரான் மிகுந்த கோபம் கொண்டு அங்கே வந்து இவர்கள் எழுத வைத்திருந்த எழுத்தாணியையும் உடைத்து தன்னுடைய வாயிலாலே மிகுந்த பிலத்தோடு உடைத்து எழுத வைத்திருந்த ஓலை சுவடிகளையும் கிழித்து எறிந்து தன்னுடைய கோபத்தை வெளிப்படுத்தி இருந்தது. அதை உணர்ந்த தாயும் தந்தையும் தன்னுடைய பங்கையும் தர சொல்லி கேட்கிறார் இந்த தம்பிரான் குழந்தை என்ற எண்ணத்தோடு மீண்டும் திரும்ப தங்களுக்குள்ள சொத்து அவ்வளத்தை நாலா குறித்து அதுக்குரிய பக்குவமா அந்த ஆவணங்களை எழுதி வைத்து உங்களுடைய ஆவணங்களை எடுத்துக்கொள்ளுங்க என்று சொல்லப்படுகின்ற போது இந்த தம்பிரான் என்ற சர்ப்ப குழந்தை விரைந்து ஓடி வந்து தனக்கென வைக்கப்பட்ட அந்த ஆவணத்தை தன்னுடைய வாயினாலே தட்டி தங்கையாரோடு தங்கையாரோட பங்கோடு சேர்த்து விட்டது. இதுவும் உனக்குத்தான் என்று. அதன் பின்பு அவர்கள் தனி குடித்தனமாக வாழ்ந்து வந்தார்கள். மூன்று ரெண்டு ஆண் பிள்ளையும் பொம்பளை பிள்ளையும். இந்த பாம்பு குழந்தை தகப்பனுடையும் தாயோடையும் அந்த அந்த பழைய வீட்டிலே இருந்து வந்தது. இருந்து வரைக்குள்ளே ஒரு நாள் அதிகாலையில தாயாரான கமலாமையார் முத்தம் கூட்டி கொண்டிருந்தார். அப்போ இந்த சர்ப்ப குழந்தை தம்பிரான் குழந்தையும் இன்னும் உள்ள மற்ற பாம்போலும் சேர்ந்து ஒரு விளையாட்டாக அவ கூட்டி கொண்டிருக்கின்ற கூட்டி குவித்த குப்பைகளையும் எல்லாம் சிதறி அவ கூட்ட விடாது தொந்தரவு பண்ணி காலையும் காலை எல்லாத்தையும் பிணைத்து தங்களுடைய விளையாட்டை காட்டி கொண்டிருந்த போது கோபமடைந்த தாயார் தொலைஞ்சு போன்னு சொல்லி அந்த விளக்கு மாத்தாலே ஒரு தட்டினதாக வரலாறு சொல்லுகின்றது. ஆஹ் அதோடு அந்த பாம்பு கோவிச்சு கொண்டு அந்த வீட்டை விட்டு வெளியேறுது. வெளியேறித்தான் வன்னி நாட்டில் உள்ள புதூர் என்ற இடத்திலே போய் ஒரு பாலம் பொந்தாடியிலே அமர்ந்திருக்கின்றது. அமர்ந்திருக்கின்ற போது இந்த நீதிநாயக முதலியார் தந்தையாரானவர் வயல்வேலையாக வெளியிலே சென்று திரும்பி வந்து அங்கே காணையில் பிள்ளைகளே என்று தாயிடம் கேட்கின்ற போது அவ சொல்றா, இப்படி நடந்த சம்பவத்தை சொல்லி கோவிச்சு கொண்டு வெளியால போனவேல் எங்கேன்னு தெரியாது, நானும் தேடி பார்த்தேன். அப்போ பிறகு அவரும் அவடம் எல்லாம் கரைச்சி நாடும் முழுதா தேடி எல்லா இடமும் தேடி பார்த்தும் காண இல்லை. அவரோட நண்பர்களை எல்லாரும் வந்து தேடியும் காண இல்லை. அப்போ இவர் அந்த காணையிலே பிள்ளைகளை காணையிலே என்ற தம்பிரான காணையிலே என்ற மனக்கவலையோடு முற்றத்திலே அப்படியே மண்ணிலே சாய்ந்து உறங்கி விட்டார். அந்த உறக்கத்திலே சிவபெருமான் அந்தன வடிவிலே வரும் வருகை தந்து கனவிலே சொல்லுகின்றார், ஒன்றுக்கும் கவலைப்படாதே, நான் சொல்லுகின்ற வழியிலே ஏற்ற உபசரணைகள் மூலதாள வாத்தியங்கள் எல்லாத்தோடும் சென்று புதூரில் இந்த மாதிரி பாலமரத்தடியோட படுத்திருக்கணும், நீங்கள் போய் கூப்பிட்டால் ஒரு ஆள் வரும், அந்த ஆளை கொண்டு வந்து இந்த புளியம்பொக்கணை என்ற தளத்தில் அரச நிற்கிற அரச மரத்தில் வச்சு வழிபாடு செய்யுங்க, இந்த நாட்டுக்கும் மக்களுக்கும் நல்ல பலன் கிடைக்கும் என்று அவர் சொல்லிட்டு சென்று விட்டார் சிவபெருமான். அப்ப இவர்களும் அதையே அனுகூலமாக எடுத்துக்கொண்டு மற்ற தொண்டர்களையும் பக்தர்களையும் அழைத்து கொண்டு பாத யாத்திரை மூலம் செல்லுகின்றார்கள் புதூருக்கு. இந்த பாம்புகள் சென்ற இடம் ஒன்றின் பின் ஒன்றாக சென்ற இடம் புல்லு பூண்டு முளையாமல் வெறும் மண்ணாகவே இப்பவும் இருப்பதாக சொல்லுகின்றார்கள் சிலர். அந்த பாதைக்கு நாகம் சரிந்த சோலை என்ற பேரும் இடப்பட்டிருக்கிறது. அங்கே அவர்கள் இங்கிருந்து அங்கே போய் புதூருக்கு போய் அங்கே இருந்த அந்த பாம்பை அவதானித்து வணங்கி தேவாரங்கள் பாடி தங்களுடைய அந்த மன்னிப்பையும் கேட்டு எங்களோட வர சொல்லி எங்களுக்கு வந்து எங்களுக்கு அனுக்கிரகம் தர சொல்லி கேட்க கேட்டு ஒரு செப்தட்டிலே நல்ல அன்றலர்ந்த மலர்களை எல்லாம் பரப்பி அந்த பாம்புகள் இருந்த இடத்தை கொண்டே வச்சு பூசை ஆராதனைகள் செய்து தேவாரங்கள் பாடி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்ற வேளை ஒரு பாம்பு மெல்ல ஊந்து வந்து அந்த தட்டில் ஏறி படுத்திருந்தது. படுத்திருந்து தன் படத்தையும் சுருட்டி பயமில்லாமல் எடுத்து செல்லுங்கள் என்ற மாதிரி அந்த தன்னுடைய செய்கையை காட்டியிருந்தது. அதன்படி இவர்களும் நீதிநாய முதலியார் தந்தையாரானவர் அந்த தட்டோடு பாம்பை தூக்கி சிரசிலே வைத்துக்கொண்டு புதூரில் இருந்து புளியம்பொக்கணைக்கு வருகின்றார்கள். வருகின்ற வழியிலே கூடுகின்ற அடியவர்கள் எல்லாரும் தோரணங்கள் கட்டி வெள்ள விரித்து ஆராத்தி எடுத்து தேவாரங்கள் பாடி அப்படியே வலு சந்தோஷப்பட்டு வரவேற்று கொண்டு வந்து புளியம்பொக்கணைக்கு வந்து நாகதம்பிரானுக்கென்று ஏற்கனவே தகப்பனாலே எழுதப்பட்ட அந்த காணியிலே அமர்ந்திருக்கின்ற இந்த அரச மரம் தான் அவர் உறைவதற்கு பொருத்தமான இடம் என்று சொல்லி அதிலேயே அவரை இறக்கி வைத்து அங்கே உடனே ஒரு பந்தல் அமைச்சு தோரணங்கள் கட்டி எம்பெருமானுக்குரிய பூஜை ஆராதனைகளை எல்லாம் செய்து வழிபாடு செய்து இந்த கிராமத்திலே எல்லோரும் வாழ்ந்து வருகின்றார்கள். அப்படி இருந்ததுதான் இந்த தம்பிரான். அது தம்பிரான் பிறகு அது நாகபாம்பின் வடிவம் என்றபடியால் நாகதம்பிரான் என்று பெயர் இருக்கின்றது. தம்பிரான் தான் அந்த பா பிள்ளைன்ற பேர். அப்படி வழிபாடு செய்து வருகின்ற போது இங்கிருந்து புத்தூர் சந்தி மீசாலை தென்மராட்சி பகுதியிலிருந்து வடமராட்சி வரணி அப்படியான இடத்திலே உள்ள ஆட்கள் எல்லாரும் இந்த நாகதம்பிரானுக்கு வந்து வழிபாடு செய்திருந்தவர்கள். அவர்களுடைய காணிக்கைகளையும் பெற்றுக்கொள்வதற்காகவும் நாகதம்பிரானுடைய அந்த பங்குனி மாதத்திலே வருகின்ற பங்குனி உத்தர பொங்கலுக்கான பொருட்களை கொள்வனவு செய்வதற்காகவும் இங்கே சந்தைகள் இல்லாத பட்சத்தில் மாட்டு வண்டில் சகிதம் கொடிகாமம் சாவச்சேரி இடங்கள்ல சந்தையில போய் சாமான்களை வாங்கி கொண்டு வந்த இந்த பொங்கல் விழாவை சிறப்பாக செய்து வந்தார்கள். இந்த பாம்பு குழந்தையும் அந்த பெண் குழந்தையும் பிறந்தது பங்குனி மாதத்திலே வருகிற உத்தர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் கூடின அந்த பொன்னான நாள் அன்றுதான் இந்த பொங்கல் விழா நடக்கின்றது. இன்றைக்கு விளக்கு வச்சாச்சு. எட்டு நாள் கழிச்சு வர்ற வெள்ளிக்கிழமை பதினொன்று நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்று சிறப்பான முறையிலே பொங்கல் விழா நடைபெறும். அப்படித்தான் வருடா வருடம் இங்கிருந்து பண்டம் கொண்டு போய் அங்கிருந்து பண்டம் எடுத்து வருகின்ற நிகழ்வு நடைபெற்று வருகின்றது. வழியிலே வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் விபூதி வேலைகள் கொடுத்து ஆசி வழங்கி வருவார் பூசகர். அப்படி வருகின்ற போது ஆனரவு ஊடாக தட்டுவங்கொட்டி கண்டாவளை ஊடாகத்தான் இங்கே வந்து சேர்வார்கள். மாட்டு வண்டியில சுருக்கமான பாதைகள் மூலம் அப்படி வருகின்ற போது வந்து மடுக்கரை என்ற இடத்திலே தரித்து நின்று அங்கே எம்பெருமானை வைத்து அந்த இடத்திலே ஒரு பூஜை செய்து அன்னதானங்கள் சமைத்து வருகின்ற தொண்டர்களுக்கெல்லாம் உணவும் கொடுத்து தாங்களும் உண்டு ஆறி திரும்ப வண்டியில் வர்றது வழக்கம். அந்த மடுக்கரை என்ற இடத்திலே தரித்திருக்கின்ற போது அப்போது இலங்கை நாட்டை ஆண்டு கொண்டிருந்த உள்ள அந்த அதிகாரிகள் நாட்டை சுற்றி பார்த்து கொண்டு குதிரையில வந்திருக்கிறார்கள். வருகின்ற போது இந்த காட்சியை கண்டுட்டு அவங்களுக்கு கோபம் வருகின்றது. எங்களுடைய ஆட்சியிலே இப்படி ஒரு சமய வழிபாடு நடைபெறுவது தவிர்க்க தவிர்க்கப்பட வேண்டும் என்றுட்டு உடனே அதில் இருந்தவர்களில் முக்கியமாக தெரிந்தவர் பூசகர். அவரை அழைத்து இது என்ன நடக்குது இங்கே, என்ன மாதிரி, இது என்ன தெய்வம் என்ற விசாரணைகளை எல்லாம் கேட்கின்ற போது அவர் பூசகர் பயந்து அதிகாரிகள் அப்போ சொல்லுகின்றார் பூசகர், இது பண்பாடு தொட்டு எங்களுடைய மூத்தவர்களால் வழிபாடு செய்யப்படுகின்ற தெய்வம். நாங்கள் இப்படியே பண்டம் கொண்டு வந்து அடியவர்கள் தாருகின்ற காணிக்கை எல்லாத்தையும் கொண்டு சென்று இறுதி நாளான பங்குனி உத்திர மாதத்திலே வருகின்ற பௌர்ணமி திதியிலே பொங்கல் விழாவை சிறப்பாக செய்து எம்பெருமானுடைய திருவருளை வேண்டி பெற்றுக்கொள்கின்றார்கள். அதன்படிதான் இன்றைய நாளும் நாங்கள் வந்த நாங்கள். ரெண்டாவது உங்களுடைய தெய்வம் என்ன என்று கேட்க அவங்க அவர் சொல்றார் பூசகர், எங்களுடைய தெய்வம் பாம்பு தெய்வம் என்று. அவன் இன்னும் பாம்பு தெய்வம் இன்னும் கோபம் அடைஞ்சு பா பாம்பு தெய்வம் என்றா இப்பவே எங்களுக்கு அந்த தெய்வத்தை காட்டணும், காட்ட தவறுனா இங்க இருக்கிறார்கள் எல்லாரையும் சுடுவோம், அடிச்சு கலைப்போம், இங்கே வச்சிருக்கிற நீங்கள் பூஜை பொருட்கள் எல்லாவற்றையும் தூக்கி எறிவோம் என்று அச்சுறுத்தினான் அந்த ஒல்லாந்து அதிகாரி. அதை கேட்ட பூசகர் மிகுந்த மனவேதனைப்பட்டு எம்பெருமானை உளமாற வணங்கி கொண்டு அயலிலே இருந்த ஒரு நீர் தடாகத்திலே போய் தோய்ந்து விட்டு வந்து எல்லோரும் பார்க்கக்கூடிய மாதிரி ஒரு புதிய வளர்ந்து வளர்ந்து பானை, புது பானை ஒன்று எடுத்து, வளர்ந்து என்று சொல்வார்கள், வளர்ந்து எடுத்து அதுக்குள்ளே ஒரு நல்ல வெள்ளை துணியை எடுத்து முறுக்கி எல்லாரும் பார்க்கக்கூடிய மாதிரி அந்த வளர்ந்துக்குள்ள வைக்கிறார். வச்சுட்டு ஆஹ் மேளதாள வாத்தியங்களையும் இசைக்க வச்சு தானும் பெருமானுடைய தோத்திரங்களை பாடி கூட நின்ற தொண்டர்களும் எல்லோரும் பாடி எம்பெருமானை மனதார வணங்குகின்ற போது திடீரென்று அந்த ஆஹ் வளர்ந்துக்குள்ளாலே அஞ்சு தலை பாம்பு வெளிக்கிட்டது. வெளிக்கிட்டு காட்சி கொடுத்தது. அதை கண்ட கண்ணோடையே அந்த ஒல்லாந்த அதிகாரிகள் திடுக்கிட்டு தங்களுடைய கையை எடுத்து அந்த பாம்பின் வடிவத்தை காட்டுகின்ற போது அந்த பாம்பு மறைந்து விட்டது. அதோடு பூசகரிடம் மன்னிப்பு கேட்டு, ஐயா உங்களுடைய சமயத்தையும் தெய்வத்தையும் நாங்கள் நிந்தித்து விட்டோம், அதை எங்களை மன்னித்து நீங்கள் உங்களுடைய பயணத்தை தொடருங்கள். நீங்கள் நினைத்தபடியே பங்குனி மாதத்திலே வருகின்ற அந்த நல்ல உத்தர நட்சத்திரே உங்களுடைய இறைவனுக்கு பொங்கல் நிகழ்வை நடாத்துங்கள். அதற்கான அனுமதியை நாங்கள் இப்போவே தருகின்றோம். எந்தவித இடையூறும் இல்லாமல் நீங்கள் ஆலயத்துக்கு செல்லலாம் என்று சொல்லிவிட்டு நாங்கள் பொங்கல் அன்று வருகின்றோம். வந்து நாங்களும் பொங்கல் நிகழ்வில் கலந்து கொள்வோம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் போயிட்டார். இவர்கள் திரும்ப அங்கே இருந்து இங்கே வந்து பொங்கல் விழாவை சிறப்பாக நடத்தி கொண்டிருந்தார்கள். இருக்கின்ற போது அந்த ஒல்லாந்த அதிகாரிகள் சொன்ன மாதிரி வந்து அர்ச்சகரை அழைத்து தங்கள் தாங்கள் அங்கே அந்த பா வளர்ந்துக்குள்ளாலே வெளிப்பாடு வெளிப்படுத்திய அந்த உருவத்தை ஐம்பொன்னிலாலே உருவமாக செய்து திருவுருவமாக செய்து அதையும் கொடுத்து எம்பெருமானுடைய திருக்கோயிலை கட்டுவதற்காக மூலதனமாக கொஞ்சம் பணமும் கொடுத்து சென்றார்கள். அதன் பின்பு வருட வருடம் அதே போன்ற வளமையோட இங்கிருந்து பண்டம் சாவச்சேரி போய் அங்கிருந்து மடக்கரை ஊடாக வருகை தந்து இங்கே பொங்கல் விழா சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த ஆலயத்திலே அந்த பாம்பு தெய்வத்துக்கு மற்றும் படையல்களை விட பால் வளம் வைப்பது முக்கியமானது. அந்த அரச மரத்திலே பாம்பு இருக்கின்ற போது பூசகர் அந்த மரத்திலே ஏறி சாதாரணமாக ஒரு பத்தடிக்கு மேலே அளவு ஏறி தான் அங்கே உள்ள பொந்திலே அந்த பால் வளத்தை வைக்கிறார். அது பிரத்யேகமான பசுமாட்டில் எடுக்கப்பட்ட பாலும் பழமும் பூசகர் மட்டும்தான் அதை நிவேத்தியமாக செப்பனிடுவார். அங்கே வைத்து பால் வளம் உண்ணப்பட்டிருக்கு தம் தம்பிரானால பலர் பாம்பு அந்த அரச மரத்திலே இருப்ப இருந்த காட்சியையும் கண்டிருக்கின்றார்கள். எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கல. அதே போல தொடர்ந்து அந்த நாதம்பிரானுடைய அருளாட்சி இந்த கரைச்சி என்று சொல்லப்படுகின்ற பெரிய பிரதேசத்திலே நடைபெற்று வருகின்றது. இப்பொழுது கரைச்சி அல்ல, கிளிநொச்சி அல்ல, வடமாகாணம் அல்ல, இலங்கை பூரா உள்ள அடியவர்கள் இங்கே வந்து எம்பெருமானுடைய திருவருளை பெற்று செல்லுகின்றார்கள். எம்பெருமானுக்குரிய நேர்த்தியாக கோழி வைக்கின்றார்கள். பாம்பு கண்டு போட்டு கோழி நேர்த்தி வைக்கின்றார்கள், முட்டை வைக்கின்றார்கள், ஆடு மாடு கொடுக்கின்றார்கள், ஆபரணங்கள் கொடுக்கின்றார்கள், மற்றும் நெல்லுகள், அரிசிகள், உளுந்துகள், பயிர்கள் எல்லாம் கொடுக்கின்றார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே பண்டம் அங்கிருந்து வருகின்ற போது வந்து புதுக்காட்டு பிள்ளையார் என்று சொல்லி அதிலே தரித்து நின்று சற்று நேரத்தின் பின் பொங்கல் நாள் அன்று மாலை எட்டரை ஒன்பது மணி அளவில் வருகை தந்து அதிலே இந்த கற்பக விநாயகர் ஆலயத்துக்கு முன்பு பண்டம் எதிர்கொள்கின்ற நிகழ்வு நடைபெறும். அங்கிருந்து அவைகளும் வர இங்கே இருந்து ஆலயத்திலிருந்து முழ வாத்தியங்கள் போய் அவர்களே அதிலே எதிர்கொள்கிற இடம் பண்டம் எதிர்கொள்கிற நிகழ்வு என்று நடைபெறும். அதிலே பூசகர் எம்பெருமானுடைய திருவருள் பெற்று ஆடுகின்ற காட்சியையும் காணக்கூடியதாக இருக்கும். மற்றும் இப்பொழுது ஒரு சிறப்பு இங்கே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த சிட்டியிலே பால் விட்டு அரச மரத்தை ஒரு முறை அல்லது ரெண்டு முறை மூன்று முறை சுற்றி வருகின்ற போது அந்த சிட்டியிலே விட்ட பாலிலே என்னுடைய முகம், அவர் கொண்டு போறவருடைய முகம் கண்ணாடியில பார்த்த மாதிரி தெரியுமா? நான் அதை காண இல்லை, கண்ணாடியில பார்த்த மாதிரி தெரியுமாம். அது தெரிஞ்சது பிற்பாடு பூசகரிலிருந்துடைய தெய்வீக சக்தியாலே அவர் நாங்கள் போன இடர்கள் அல்லது நாங்கள் போய் என்ன கேட்க வேண்டும் போனோம் போனோமோ அதற்குரிய பதிலை அவர் மிகவும் திருப்தியாக சொல்லுகின்றார். பலர் அந்த கருத்தை சொல்லுகின்றார். குழந்தை பாக்கியம் இல்லாத பலர் வந்து அங்கே அந்த பால் பார்த்து இப்ப குழந்தை பெற்று சிறப்போடு இங்க வந்து ஆலயத்துக்கு வணங்கி பூஜை செய்து செல்லுகின்ற காட்சிகளும் இருக்கின்றது.
ஆஹ் இவ்வாறு ஆஹ் கரச்சியம் பதியிலே ஆஹ் பேரும் கரச்சி புளியம்பொக்கனை நாகதம்பிரான் ஆலயம். அதுக்குரிய மகுடம் நாகதம்பிரான் நல்லருள் நாடெங்கும் பாலிக்குக என்றவாறு பல பூசகர்கள் வம்சாவளியாக செய்து கொண்டு வருகின்றார்கள். இப்பொழுது புவனேந்திரன் ஐயா, குஞ்சு என்று அழைக்கப்படுகின்ற புவனேந்திரன் ஐயாவில் தான் இந்த விசேஷமான பால் வாக்கின்ற அருளாட்சியும் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையிலே நாகதம்பிரானுடைய அந்த பெரிய கொடை, நாங்கள் வயல் நிலங்களில் போற போகின்ற போதும் தம்பிரானே என்றுதான் கால் வைக்கின்றது வைப்பார்கள். அவ்வளவுக்கு பயபக்தியோடு தம்பிரானை வழிபடுவார்கள். தம்பிரானுடைய ஒரு காப்பு ஒன்று சொல்லி முடித்துக் கொள்கிறேன். நன்னறியுலவும் நீதி நாயக முதலியாரின் பன்னியின் கற்பம் தன்னில் பாம்புருவாகத் தோற்றி பின்னமில் அன்பர் போற்ற புளியம் பொக்கணையில் வைகி தன்னருள் புரியும் நாக தம்பிரான் தாளில் தாழ்வாம். திருச்சிற்றம்பலம்.